பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நாம நினைப்போம் யாருனாலயோ நமக்கு வாழ்க்கையில இந்த சூழ்நிலை வந்தது, இந்த சந்தர்ப்பம் வந்தது. ஆனா யாருனாலையும் நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நடக்காது. சீசன்ஸ் அப்படின்றது மழை காலம், வெயில் காலம் அப்படின்னு மாறாம ஒரே காலம் இருந்தது, ஒரே வெயில் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஒரே மழை பெஞ்சிட்டே இருக்கும், வெயிலே வராது அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம் நம்ம. சோ கடவுள் நாம என்ன செய்யணும்னு விரும்புறாரோ அதை செய்யறதுக்கு நாம ரெடியா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டியா இருக்கும். சோ இதுக்கெல்லாம் நாம இப்போவே இந்த நொடியே நாம ஆன்சர் சொல்லலாம். ஏன்னா அது நம்ம கையில இருக்கு. பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகணும்னா அது ரொம்ப பெரிய மாற்றம். சோ அது வந்து பயந்துட்டு அங்க எப்படி இருக்குமோ, என்ன இருக்கும், அங்க போய் நான் அட்ஜஸ்ட் ஆவேனோ இல்லையோ, அவங்க எல்லாம் என்னை ஏத்திப்பாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம் வாழ்க்கையில் மாற்றம் என்றது எப்பவுமே நடந்துட்டே இருக்கும். சோ அந்த மாற்றம் என்றது நம்ம வரும்போது நடக்கும்போது நாம ஏத்துக்கணும். அது ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த போல நம்ம வாழ்க்கைய நம்ம மாத்திக்கணும். எப்படியும் மாற்றம் என்றது வந்துதான் ஆகும் நம்ம வாழ்க்கையில. ஆனா அது வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். எப்போ நம்ம அக்செப்ட் பண்ணுவோமோ அது வந்து ரொம்ப ஸ்மூத்தா நமக்கு அது டியூன் ஆயிடுவோம். அந்த நம்ம வாழ்க்கைய எப்படி இருக்கணும்னு நினைக்கிறது வந்து நாம தேர்ந்தெடுக்க முடிவுகளை பொறுத்து இருக்கும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பாக்குற டாபிக்ஸ். நாம நினைப்போம் யாருனாலயோ நமக்கு வாழ்க்கையில இந்த சூழ்நிலை வந்தது, இந்த சந்தர்ப்பம் வந்தது. ஆனா யாருனாலையும் நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நடக்காது. நம்ம வாழ்க்கையில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும், ஒரு மாற்றம் வரணும்னா நாம அதுல மிகப்பெரிய பங்கு நாம தேர்ந்தெடுக்கிற முடிவுகள்னால மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் நம்ம வாழ்க்கை நம்ம கையில் அப்படின்னு சொல்றது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மாற்றங்கள் வெளிய விஷயங்கள்னால ஏற்பட்டது அப்படின்னு நாம நினைச்சுப்போம். வெளியே இருக்கிற சூழ்நிலைகளை தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும். ஆனா எப்போ இது நம்மளோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம், அது வந்து ஒரு புது வழி நமக்கு வந்து காட்டும். ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா அதை வந்து ஈஸியா நம்ம வந்து கிராஸ் பண்ணிடலாம். சோ ஒரு மாற்றத்தை வந்து ஏத்துக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது, அது கஷ்டம்தான். இருந்தாலும் அந்த மாற்றம் என்றது அது கண்டிப்பா நடந்தே தீரும். நம்ம வாழ்க்கை வந்து எங்க இருக்கிறவங்க அப்படியே இருப்போம். அதனால நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் நாம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். இதை வந்து நம்ம இயற்கை பார்த்து கூட ஒரு உதாரணமா நம்ம வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இயற்கையில நிறைய விஷயங்கள், ஒரு இடத்துல தண்ணி தேங்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அது வந்து கொஞ்ச நாள் ஆனா அழுக்கு சேர்ந்துடும், வாடை வரும், அது வந்து எதுக்கும் உபயோகப்படாம இருந்துடும். அதுவே ஒரு நீர் ஓட்டம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் வந்து புதுமையான இது வந்து வந்துட்டே இருக்கும். சீசன்ஸ் அப்படின்றது மழை காலம் வெயில் காலம் அப்படின்னு மாறாம ஒரே காலம் இருந்தது, ஒரே வெயில் அப்படின்னு நினைச்சுக்கோங்க, ஒரே மழை பெஞ்சிட்டே இருக்கும், வெயிலே வராது அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம் நம்ம. சோ அந்த மாற்றம் இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை வந்து அழகா சீரா இருக்கும். அதனால நான் இயற்கை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், மாற்றங்கள் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதனால கண்டிப்பா நம்ம அந்த மாற்றத்தை ஏத்துக்கணும். நம்ம பூமியில நார்தன் சைடு அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கை பார்த்தா அவ்வளோ அதிசயமா இருக்கும். ஏன்னா ஒரு மரத்துல இலைகள் எப்படி இருக்கும், பச்சையா இருக்கும். ஒருவேளை காஞ்சி போச்சுன்னா அந்த காஞ்சி போன ஒரு கலர்ல இருக்கும், அவ்வளவுதான். ஆனா ஃபாரின் கண்ட்ரிஸ்ல பாத்தீங்கன்னா அந்த இலைகள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும். மஞ்சளா இருக்கும், ரெட்டா மாறும், ஆரஞ்சா இருக்கும். அந்த காம்பினேஷன்ஸ்ல மாறிட்டே இருக்கும். எல்லா மரங்களும் அந்த மாதிரி ஒரு சீசன்ல கலர்ஸ் மாறும். அதுக்கப்புறமா திருப்பி பச்சையா வந்துடும். சோ அந்த சீசனல்ல அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும். மாற்றம் வரணும்னு சொல்லிட்டு கனவு காணிட்டே இருந்தா பத்தாது, அதை விரும்பினா கூட பத்தாது. ஏன்னா நம்ம நினைச்சிட்டே இருப்போம், நிறைய மாற்றம் வரணும், எல்லாருமே மாறணும், இந்த இயற்கை வந்து நல்லா காப்பாத்தணும், இந்த பாலிடிக்ஸ்ல வந்து நிறைய மாற்றம் வரணும், எஜுகேஷன் சிஸ்டம்ல நிறைய மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனவுகள் காணிட்டே இருப்போம். அதுவும் இல்லாம நாம விரும்பிட்டும் கூட இருப்போம் அந்த மாதிரி மாற்றங்கள் வரணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு மாற்றம் வரணும்னா நாம நிறைய சாய்ஸஸ் எடுக்க வேண்டியதா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம விருப்பப்பட்ட ஒரு மாற்றம் வரணும்னா, சோ இந்த மாற்றம் வரணும்னு முதல்ல நம்ம டிசைட் பண்ணணும். அப்போ அந்த மாற்றத்துக்கு உண்டான செயல்களும் பண்ணணும். சோ இன்டென்ஷனலா நம்ம வந்து விருப்பப்படுறோம் இந்த மாதிரி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நாம அந்த மாற்றம் வரத்துக்கு நாம என்ன செய்யறோம்? நாம ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனா இருக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோமா? இன்னைக்கு விட நாளைக்கு பெட்டரா இருக்கணும் அப்படின்னு விரும்புறோமா? ஆரோக்கியமா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு விரும்புறோமா? நாம ஆனந்தமா இருக்கணும்னு விரும்புறோமா? அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முடிவுகள் நாம எடுக்க வேண்டியதா இருக்கும். சோ கடவுள் நாம என்ன செய்யணும்னு விரும்புறாரோ அதை செய்யறதுக்கு நாம ரெடியா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டியா இருக்கும். சோ இதுக்கெல்லாம் நாம இப்போவே இந்த நொடியே நாம ஆன்சர் சொல்லலாம். ஏன்னா அது நம்ம கையில இருக்கு. சோ நம்ம ஹெல்தியா இருக்கணும்னா அதுக்கு நாம என்னெல்லாம் செய்யணுமோ செய்யணும். வெறும் சூஸ் பண்ணா மட்டும் பத்தாது, அதுக்கு தகுந்த நாம செயல்களும் செய்யணும். நம்ம முன்னாடி எத்தனையோ சாய்ஸஸ் இருக்கும். அப்படின்னா நான் வெஜிடேரியன் ஃபுட்டு வேணா சாப்பிடலாம், வெஜிடேரியன் ஃபுட்டு வேணா சாப்பிடலாம், இயற்கை உணவு வேணா சாப்பிடலாம், நீ என்ன வேணாலும் சாப்பிடலாம். அது உன் கையில இருக்கு. உன்கிட்ட இத்தனை சாய்ஸஸ் இருக்கு. நீ எதை தேர்ந்தெடுத்துக்கிற? உன்னோட வாழ்க்கை நீ சீர் பண்ணிக்கிறதுக்கு, ஒரு மாற்றம் அடையிறதுக்கு நீ எதை சூஸ் பண்ற அப்படின்றது உன் கையில இருக்கு. எந்த ஒரு மாற்றமும் தனக்கு தானே நடக்காது. நீ முடிவு எடுக்கணும், மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த நீ செயலும் செய்யணும். சில மாற்றங்கள் வந்து நமக்கு தெரியாமலே விருப்பப்படாமலே சில மாற்றங்கள் என்றது வருது. வெளியே இயற்கை நிறைய மாற்றங்கள் வரும். அதுக்கு தகுந்த போல நாமளும் மாற வேண்டிய ஒரு கட்டாயம் என்றது வரும். சோ அப்போ கூட நாம முடிவெடுக்கணும், எப்படி அந்த மாற்றத்துக்கு தகுந்த போல எப்படி அதுக்கு கோஆபரேட் பண்றது அப்படின்றது நம்ம கையில இருக்கும். சோ நாம வந்து ஒரு கனவு நாம வச்சுன்னு இருப்போம். அந்த கனவு சாதிக்கிறதுக்கு நாம இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருப்போம். இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல நடுவுல மாட்டிப்போம். ஏன்னா நாம வந்து பழைய விஷயங்களை கைவிடணும் அப்படின்றதுக்கு விரும்ப மாட்டோம். எப்பவுமே அதை ஹோல்ட் பண்ணியே வச்சுட்டு இருப்போம். சோ புதுமையை வந்து முழுமையா ஏத்துக்க மாட்டோம். ஒண்ணு விட்டாதான் ஒரு புது மாற்றத்துக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். சோ நம்ம முதல்ல கண்ணை மூடிட்டு நம்ம மைண்ட்ல நிறைய எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். சோ ஒரு சரியான ஒரு இதுக்கு வந்து நம்ம மூச்சை கவனிச்சு நாம வந்து ஒரு சரியான முடிவுகள் நாம எடுக்கணும். நம்ம சோலுக்கு வந்து நம்ம கனெக்ட் ஆகணும். சோலுக்கு எது வந்து நல்ல ஹாப்பினஸ் கொடுக்குமோ அந்த மாதிரியான வழிகள் தான் நாம தேர்ந்தெடுக்கணும். சோ அப்போ நம்ம வாழ்க்கையில நல்லபடியான ஒரு மாற்றங்கள் உண்டாகும். சோ நம்ம எப்போ சோலுக்கு கனெக்ட் ஆவோமோ அப்போ மட்டும்தான் நம்ம சரியான முடிவுகள் என்றது நாம எடுக்க முடியும். நம்ம நிறைய வாட்டி வந்து லேசினஸ் ஆவது இருக்கும், இல்ல பயமாவது இருக்கும்.
ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுக்கணும்னா இப்படியே வாழ்க்கை போயிட்டே இருக்குல்ல, அது அப்படியே போகட்டுமே அப்படின்னு நாம நினைச்சிட்டே இருப்போம். ஆனா அதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். ஒரு முடிவு நாம எடுக்கணும் அப்படின்னா சத்தியத்தை நோக்கி நம்ம டிராவல் பண்ணணும்னா ரொம்ப தைரியம் வேணும். தைரியமா நம்ம முடிவுகள் எடுக்கணும். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். இந்த மாதிரி நான் யோசிக்க கூடாது, இந்த மாதிரி நான் பேசக்கூடாது, இதை நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம வந்து யார் என்ன நினைப்பாங்களோ, வேற யாருக்கும் நம்ம பயப்பட்டு நமக்கு தெரிஞ்ச அந்த சத்தியங்களை கூட நம்ம ஃபாலோ பண்ணாம இருப்போம். சோ ஆனா நீங்க தைரியமா எப்போ அதை ஃபாலோ பண்ணுவீங்களோ, ஒரு முடிவு எடுப்பீங்களோ, அப்போ உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் என்றது நடக்கும். இருக்கிற முயற்சிகள் வந்து நம்ம நினைக்கிற போல மாற்றங்களை கொண்டு வராம இருக்கலாம். இருந்தாலும் நம்ம அதை கைவிடக்கூடாது. தொடர்ந்து அதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். சோ இத்தனை லிமிடேஷன்ஸ் இருக்காது. இத்தனை நாள்ல இது நடந்துடும், நீ இத்தனை நாள் இந்த மாதிரி பண்ணா இந்த உன் வாழ்க்கையில இந்த மாற்றம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதனால எப்பவுமே நீ அந்த மாற்றத்துக்கான முயற்சிகள் பண்ணிட்டே இருக்கணும். வித்தியாச வித்தியாசமான முயற்சிகள் வந்து நீ பண்ணிட்டே இருக்கணும். சோ உனக்கு தகுந்த அந்த என்விரான்மெண்ட்டை உன்னை சுத்தி நீயே தான் கிரியேட் பண்ணிக்கணும். சோ நம்ம வாழ்க்கைக்கு நாமளே தான் ராஜா. யார் கையிலயோ நம்ம வாழ்க்கைய நம்ம கொடுத்துடக்கூடாது. நீ எப்ப நினைச்சா உன் வாழ்க்கைய மாத்திக்கலாம் என்ற ஒரு கிஃப்ட் வந்து நம்ம மனிதர்களுக்கு தான் இருக்கு. சோ நம்ம அனுபவங்களை வச்சே நம்ம வாழ்க்கைய வந்து மாத்தி நம்ம எழுதிக்கலாம். சோ அதனால முதல்ல நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நம்ம கையில எடுத்துக்கணும். யார் மேலயும் நம்ம பழி போட வேண்டாம். நமக்கு ஒரு ஃப்ரீ will இருக்கு அப்படின்றது நம்ம கவனிக்கணும். இயற்கையே அந்த மாற்றத்தை கொடுத்தாலும் உன் மேல அது ஃபோர்ஸ் பண்ணாது, நீ இது ஏத்துட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாது. அந்த இயற்கையோட சேர்ந்து நம்ம வாழ்வோமோ அப்ப நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. மழை காலம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். சோ நம்ம என்ன நினைப்போம், என்னடாப்பா மழை பெஞ்சிட்டே இருக்க, வெயில் வந்தா நல்லா இருக்கும்னு. ரொம்ப வெயிலா இருக்கும்னு நினைச்சுக்கோங்களேன். நம்ம என்ன நினைக்கிறோம், சோ இந்த இவ்வளவோ வெயில் அடிக்கிறது, ஒரு மழை பெய்யலாம், இல்ல அங்கெல்லாம் பெய்யுது, நம்ம ஊர்ல பெய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுப்போம். சோ எல்லாமே இயற்கைக்கு மாறாதான் நம்ம நினைச்சிட்டே இருப்போம். ஆனா இயற்கை தன்னோட வேலை அது செஞ்சுட்டே இருக்கு. சோ அந்த இயற்கையோட நம்ம பயணம் செய்யும் போது, அந்த வெயிலை ஏத்துக்கிட்டு நம்ம பயணம் செய்யும் போது அது நிறைய நம்மள பாதிக்காது. ஒவ்வொரு நாளும் நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போனோம்னா அது ரொம்ப பெரிய மாற்றம். சோ அது வந்து பயந்துட்டு அங்க எப்படி இருக்குமோ என்ன இருக்கும் அங்க போய் நான் அட்ஜஸ்ட் ஆவேனோ இல்லையோ, அவங்க எல்லாம் என்னை ஏத்திப்பாங்களோ இல்லையோ இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க போய் எங்க வீட்டுல இருக்கிற மாதிரி சாப்பாடு இல்ல, எங்க வீட்டுல இருக்கிறவங்க போல இவங்க இல்ல அப்படின்னு நினைச்சிட்டே வாழ்ந்துட்டே இருந்தா நிச்சயமா அங்க வந்து அழகா அந்த அந்த ஃபேமிலியோட மர்ஜ் ஆக முடியாது. சோ அந்த ஃபேமிலி வேற, நான் இப்போ இந்த ஃபேமிலி கூட இருக்கேன், இந்த ஃபேமிலிக்கு தகுந்த போல என்ன நான் மாத்திக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு நினைச்சிடுச்சுன்னா ஈஸியா அந்த ஃபேமிலியில மிங்கிள் ஆயிடலாம். அத போல ஒவ்வொரு மாற்றத்தையும் நாம கிரேஸ்ஃபுல்லா ஏத்துக்கணும். அப்போதான் வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நம்ம அற்புதத்தை நம்ம பார்க்க முடியும். சோ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும், எப்படி சிம்பிளா இருக்கணும், எப்படி ஹாப்பியா இருக்கணும், எப்படி ஹெல்தியா இருக்கணும் என்றது எல்லாமே நாம எடுக்கிற முடிவுகள்ல தான் இருக்கும். நாம எப்பவுமே என்ன எதிர்பார்த்துட்டே இருப்போம்னா மத்தவங்க மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கோம். ஏன்னா நம்மள நாம எப்பவுமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டே இருப்போம். ஆனா எப்பவுமே மாற்றம் நமக்குள்ள வர அப்படின்றதுதான் நாம பார்க்கணும். சோ ஆன்மீகம் என்றாலே அதுதான், வெளியே பாக்குறது நிறுத்திட்டு நம்மளை நாம பாக்குறது, நம்மளை நாம பார்த்து நம்மளை நாம மாத்திப்போமோ அப்போதான் அது பெரிய மாற்றத்துக்கு ஒரு நாந்தியா இருக்கும். ஸோ thank you friends. தியானம் பண்ணா மட்டும்தான் நம்ம கூட நாம கனெக்ட் ஆக முடியும். ஸோ நம்ம கூட நாம இருக்கும் போதுதான் நிறைய விஷயங்கள் மாறும். Thank you very much எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.